அடிக்கிற வெயில் மப்ப கலட்டுறதும்பாங்க. சாதாரணமாக வெயில் எவ்வளோ அடிக்கணுமோ, எந்த காலகட்டத்தில் சூரியன் உரைச்சிருக்கணுமோ அது இல்லாமல் மாறி போயிருக்குதோன்னு பயமாக இருக்கு. முன்பெல்லாம் தெரியல, எந்த வெயிலையும் போக முடிஞ்சது. வயசாக வயசாக தாக்கு பிடிக்க மாட்டேங்குது. வெயிலில் போனால் சுருண்டுருவாங்கன்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் உண்மையாக தான் இருக்குமோ? பேப்பரை படித்த உடனே ஒரு பத்து ஊரை போட்டு சதம் அப்படிங்கிறான். சதம்னா நூறு டிகிரி, நூறு நூறு டிகிரி அடிச்சதாக சொல்கிறாங்க. நேற்று சில இடங்களில் நூற்றி ஏழு டிகிரி வரைக்கும் வெயில் இருந்ததாக சொல்ற போட்டிருக்காங்க. நூற்றி ஏழு டிகிரி என்ன, நமக்கு சாதாரணமாக இருக்க வேண்டிய வெப்பநிலை எவ்வளோ உடம்புல? தொண்ணூற்றி ஏழுன்னு வைங்களேன். அதுக்கு மேலேயும் போனால் நூற்றி ஏழுனா பத்து டிகிரி அதிகமாக உடல் உடல் வெப்பநிலையை விட பத்து டிகிரி வெளியே அட்மாஸ்பியரில் வெயில் இருந்தால் நம்ம உடம்பு என்ன என்ன எதிர்வினைகளை எல்லாம் செய்யும், எப்படி தன்னைத்தானே பாதுகாத்து கொள்ளும். சன் ஸ்ட்ரோக்குங்கிறான், ஒரு செகண்டில் உயிர் போயிருங்கிறான். சன் டேனிங்கிறான், தோலெல்லாம் பாதிக்கப்பட்டுரும். இப்போ பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்து இப்போ தமிழ்நாட்டில் விட்டோம்னா ஆள் காய்ச்சலுன்றோம், அவ்வளோ வரும். எலும்பு இல்லாத உயிர் இருக்கு பாருங்க, என்பில் அதனை வெயில் போல காயும்னு வள்ளுவர் சொன்னார். எலும்பு இல்லாத உயிரினத்தை தான் வெயில் காஞ்சிரும். இப்போ எலும்பு இருக்க நம்மளே போட்டு கொளுத்திடுது. இந்த புழு எப்படி வெயிலில் நெளியுமோ அது மாதிரி நெளிஞ்சிருவான் வெள்ளைக்காரன், செத்து போயிடுவான். நம்ம உடம்பு தாக்கு பிடிச்சிருக்கு வெப்பமண்டல நாட்டில். ஆனாலும் இந்த வெயிலுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மைக்ரோ நியூட்ரியன்ட்னு சொல்லக்கூடிய நுண் சத்துக்கள், பொட்டாசியம், சோடியம், மெக்னீசியம், இது போன்ற சத்துக்களை எல்லாம் இழந்து ரோட்டில் விழுந்து கூட தண்ணி நிறையா குடிக்கணுங்கிறாங்க, இளநீ குடிக்கணுங்கிறாங்க. உடம்பு டீஹைட்ரேஷன் ஆகாமல் தண்ணி நீர் சத்து குறைஞ்சிடாமல் நிறைய நாம குடிக்க வேண்டியிருக்கிறது. வெயிலை கண்டு நான்லாம் பயந்ததே கிடையாது. இப்போ ஜூலை மாதம் பாதி நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் குற்றாலத்து தென்காசி பக்கம் போயிருந்தேன் ரெண்டு நாளைக்கு முன்னால். மத்தியானம் ஒன்னே கால் மணிக்கு சாயங்காலம் ஆறு மணி மாதிரி ஃபீல் ஆகுது. காற்று மண்ணடி போடுது, அவ்வளோ காற்று இருக்குது. சில இடங்கள்ல நூற்றி ஏழு டிகிரிங்க, நூறுங்கிறதே பெரிய விஷயம். வேலூர்ல சொல்லுவாங்க, வேலூர் தான் வெயிலூருமா. இப்போ மதுரையில விமான நிலையத்துல நேற்று நூற்றி ஏழு டிகிரி, நேற்றுலாம் சாயங்காலம் மூன்றரை மணி வரைக்கும் நாற்பது டிகிரி, நாற்பது டிகிரி செல்சியஸ் இது. அது நூற்றி ஏழு டிகிரி ஃபாரன் ஹீட்டு. சிந்திச்சு பாருங்க, இந்த வெயிலில் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டி இருக்குது, அதுக்காக பேசுறோம்.